பெரிய ஹீரோக்களே குடிச்சுக்கிட்டு ராகலா பண்ணல, அதோட மார்க்கெட்டே காலி. ராதாரவி கூட ஒரு பேட்டியில சொல்ல, ரஜினி சாரை பார்க்க அவர் வீட்டுக்கு போயிருந்தேன், காலையில போயிருந்தேன், குடிப்பீங்களா அப்படின்னு கேட்டாரு. ஷூட்டிங் இல்லாட்டி குடிப்பேன் சார், நேரா காலெல்லாம் இல்லை அப்படின்னு ரெண்டு பேரும் குடிச்சோம் அப்படின்னு சொல்லி அவர் பதிவு பண்ணியிருக்கார். அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா குடிச்சது இப்போ விஷயம் கிடையாது. ஷூட்டிங் இல்லாட்டி பகல் இல்லை இரவு இல்லை அப்படிங்கிறதா உச்சபட்ச நடிகர்களோட கான்செப்டே. ஆனால் சமீபத்தில் அந்த மாதிரி செய்திகளே இல்லை அப்படின்னு இருக்கும்போது டக்குனு லட்சுமி மேனன் குடிச்சிட்டு பட்டை ஆயிட்டாங்க, ஷூட்டிங்கே வரல, மலேசியால இருந்து திருப்பி ரிட்டர்ன் டிக்கெட்டை போட்டு நடிக்கவே வேணாம் கிளை போப்பாலு போஸ் பற்றி விட்டார் அப்படிங்கிறதா. யாரு? திருப்பதி பற்றி விட்டார்கள் அப்படின்னு. இப்போ மலேசியாவில் என்னப்பா பண்ணுறது அப்படின்னு கேட்டால், ஹீரோயின் இல்லாத போர்ஷனை பூரா எடுப்போம், ஹீரோயினையே புதுசாக பிடிப்போம் அப்படிங்கிற கான்செப்டோட போனார்கள். இப்போ பிடிச்சி போட்டார்கள். யாரு? கயல் ஆனந்தி. லட்சுமி மேனனுக்கு மனசுல நினப்பு, நம்மளை விட்டா வேற ஆளே இல்லை ஹோம்லி கேரக்டருக்கு அப்படின்னு. எப்படா அப்படி நினைக்க முடியும்? ஹோம்லி கேரக்டருக்கு தான் 1000 ஹீரோயின்கள் இருக்கார்களே தமிழ் சினிமால அப்படின்னா அது தப்பா அப்படி நினைச்சிருக்கு. கடைசியில இப்போ கோட்டை விட்டார்கள். இனி ஒரு லட்சுமி மேனனுக்கு உள்ள ஒரு படம் வருமா அப்படின்னு கேட்டால், குடிச்சிக்கிட்டே நடிக்கிற மாதிரி படம் வந்தா தான் கயல் ஆனந்தியை புக் பண்ணிட்டோம், ஷூட்டிங் போக போகிறோம் அப்படின்னு திருப்பதி பிரதேஷ் அறிவிக்கலை. ஆனால் அவங்க சார்பா மொத்த கூட பக்கமாக அறிவிச்சிருச்சு. கயல் ஆனந்திக்கிட்ட பேசியிருப்பார்களாட்டுக்கு, ஷூட்டிங்கு படம் கதை சம்பளம் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குல்ல, அதுக்குள்ள விஷயம் தாறுமாறா லீக் ஆயிடுச்சு. ஏதோ ஒன்று இவங்களும் பெரிய அளவு ஒரு ரசிகர்கள் உள்ள ஒரு ஹீரோயின் தான், அதனால திருப்பதி பிரதேசோட அடுத்த படம் பிச்சுக்கிட்டு போகும், அதுக்கேற்ற ஒரு ஆளை பிடிச்சிட்டார்கள் அப்படின்னு பயங்கர சந்தோஷமாயிட்டார்கள். இனிமேவாச்சும் வர வாய்ப்புகள் வந்தால் அந்த ஷூட்டிங் நாட்கள்லையாச்சும் குறுகிய கூடத்துலப்பா இல்லாமல் இருந்தால் பட வாய்ப்புகள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு.